D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ தரிசனம் பண்ணுற திருத்தலம் சிவன் மலை என்று சொல்லப்படும். இது சிவன்மலை என்று சொன்னாலும் சிவன் வேறு முருகன் வேறு அல்ல, இரண்டு திருவடிவமும் ஒன்றே என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஆலயம். இந்த ஆலயத்தில் அம்பாள் பேரு ஞானாம்பிகை, சிவன் பேரு கைலாசநாதர். இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் பிரதானம். முருகப்பெருமான் எப்படி இந்த ஆலயத்திலே குடிகொண்டான் அப்படின்னா, வள்ளியோடு திருமணம் முடிந்த பிறகு அந்த வள்ளியோடு வந்து இந்த திருத்தலத்திலே முருகப்பெருமான் காணப்பட்டானான். இங்கே தான் தங்கினான், இந்த மலையில் தங்கினான். இன்றைக்கும் கருவறையில் பார்த்தீங்கன்னா ஒரு திருமண கோலத்தில் வள்ளியோடு முருகப்பெருமான் இருக்கின்ற தரிசனம் இந்த சிவன் மலையில் சிறப்பு. இந்த சிவன்மலை எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு தகவல் சொல்லுவாங்க. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. முப்புறம் அப்படின்னா மூன்று நகரங்கள் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஊர் என்ன சொல்கிறோம்? புறம் அப்படின்னு சொல்கிறோம். பு ர எம் புறம். முப்புறம் எரி செய்த, முப்புறத்தை எரித்த சிவனாருக்கு திரிபுராந்தகர் அப்படின்னு சொல்லுவோம். திரிபுரம்னு சொல்லலாம், முப்புறம்னு சொல்லலாம். இந்த இந்த நிகழ்வு எங்கே நடந்ததுன்னா அச்சிரப்பாக்கத்துக்கிட்ட நடந்த நிகழ்வு. அந்த காலத்தில் மூன்று அசுரர்கள் காணப்பட்டார்கள். மூன்று அசுரர்கள், கமலாக்ஷன், வித்யுன்மாலி, இன்னொரு அரக்கன், மூன்று அரக்கன். இந்த மூன்று அரக்கனும் என்ன பண்ணினாங்கன்னா மாய கோட்டைகளை கட்டினாங்க. ஒரு இரும்பு கோட்டை, ஒரு எஃகு கோட்டை, ஒரு வெள்ளிக்கோட்டை, இது போல கோட்டை, மூன்று கோட்டைகளை கட்டி அந்தரத்திலே வசித்தார்கள். இவர்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தங்களது கோட்டைகளை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் ஒரு இடத்துல கட்டின வீட்டை அப்படியே பேத்துட்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அந்த காலத்தில் பாருங்கள், ஒரு கோட்டை ஒரு இடத்துல இருக்கும், நினச்சா அந்த அசுரன் இன்னொரு இடத்திற்கு கோட்டையை மாற்ற முடியும். இந்த மூன்று பேருமே அரக்கர்கள். இந்த மூன்று பேருமே அரக்கர்கள். இந்த மூணு பேரும் தேவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தார்கள். இந்த மூணு பேரை அழிப்பதற்காக சிவபெருமான் வருகிறார். மேருமலையை ஒரு வில்லாக கொண்டு வருகிறார். மேருமலை இந்த அரக்கர்களோடு போர் புரிகிற போது, இவர்களை அழிக்கிற போது அந்த மேருமலையின் ஒரு துளி விழுந்த இடம் சிவன்மலை என்று சொல்லப்படும்.
இப்போ இந்த சிவன்மலை என்ன காரணத்திற்காக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேருமலையிலிருந்து விழுந்த பகுதி, அதாவது சிவனாகப்பட்டவர் அசுரர்களை அழிக்கச் சென்றதற்காக பயணிக்கிற போது விழுந்த துளி, அதனால சிவன்மலை அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு பெட்டி சொன்னேன். அந்த பெட்டிக்கு என்ன பேர்னா ஆண்டவர் உத்தரவு பெட்டின்னு பேர். நல்லா கவனிங்க, இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த சிவன் மலையில் வேறு எந்த ஒரு திருத்தலத்திலும் இதை நம்ம பார்க்கவே முடியாது. ஆண்டவர் உத்தரவு பெட்டின்னு பேர். நீங்கள் இன்னைக்கு எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த அரசு அலுவலகங்களுக்கு போனாலுமே அந்த இடத்துல ஒரு புகார் பெட்டி அப்படின்னு வச்சுருப்பாங்க. புகார் பெட்டின்னா அந்த இடத்துல நமக்கு ஏதான ஒரு ஒரு சர்வீஸில் ஒரு குறைபாடு இருந்தது, அந்த இடத்துல நமக்கு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லை, நம்மளை சரியாக கவனிக்கலை, அங்கே செய்ய வேண்டிய ஊழியர்கள் தங்களது பணியை சரியாக செய்யலை அப்படின்னா புகார் பெட்டின்னு வச்சுருப்பாங்க. நம்ம பல இடத்துல பார்த்துருப்போம். அந்த புகார் பெட்டியில் நமது புகார்களை மனுக்களாக போடலாம். இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆண்டவர் உத்தரவு பெட்டி அப்படின்னு இந்த உத்தரவு பெட்டிக்கு பேர். சிவன்மலை கோவிலில் ஒரு பிரதான இடத்துல மிகப்பெரிய பெட்டியாக இந்த பெட்டியை வைத்திருப்பார்கள். இந்த பெட்டியில் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு பொருள் காணப்படும். ஏதான ஒரு பொருள், சர்க்கரை, உங்களுக்கு என்ன தோணுதோ, நெல், அரிசி, நல்லெண்ணெய், இளநீர், இப்படி எது வேண்டுமானாலும் பொருள் இருக்கலாம். அந்த பொருள் எப்படி அங்கே வைக்கப்படுகிறது, என்ன காரணத்தினால் இந்த பொருள் அங்கே வைக்கப்படுகிறது அப்படின்னா, அதற்கு ஒரு அருமையான நிகழ்வு ஆலயத்தில் சொல்லப்படுகிறது. இந்த சிவன்மலை முருகனுக்கு பக்தர்கள் அப்படிங்கிறது அந்த பகுதியிலே ஏராளம். இந்த பகுதியில் நிறைய பக்தர்கள் உண்டு. அந்த பக்தர்களோட கனவுல சிவன்மலையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் கனவுல வந்து, நீ இந்த பொருளை எனது ஆலயத்தில் இந்த பெட்டியில் வை அப்படின்னு சொல்லுவாராம். ஒரு பொருள் ஒரு பொருள் பேரை சொல்லிட்டு இந்த பொருளை கொண்டு வந்து வை அப்படிம்பாராம். அந்த பக்தர் என்ன பண்ணுவார், அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனே குளித்து முடித்து விட்டு எந்த பொருளை முருகப்பெருமான் தனது கனவுல சொன்னாரோ அந்த பொருளை கொண்டு போய் அந்த ஆலயத்தில் கொண்டு போய் கொடுப்பார். அந்த ஆலயத்தில் கொடுத்துட்டு சொல்லுவார், எனக்கு முருகப்பெருமான் நேற்றைக்கு கனவுல வந்து இந்த பொருளை ஆலயத்தில் கொண்டு வந்து கொடுன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு இந்த அன்பர் சொல்லுவார். அதன் பிறகு அந்த பொருள் பூஜை செய்த பிறகு பெட்டியில் வைக்கப்படும். சரி, கொண்டு வந்து கொடுக்கிறவர் உண்மையாகத்தான் சொல்கிறாரா அல்லது பொய்யாகச் சொல்கிறாரா? ஒரு சந்தேகம் வருவது இயற்கை.
இன்னைக்கு எவ்வளவோ பார்க்குறோமே, சத்தியம் அப்படிங்கிறோம். ஒரு கோர்ட்டில் சத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலே அவர் செய்கிற சத்தியம் உண்மையானதா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த நாட்களில் ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் சத்தியம் பண்ணினீங்க அப்படின்னா அந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள். அந்த சத்தியம் அப்படி இருக்கும். சத்தியம் பண்ணியாச்சு, சத்தியம் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்கிறோன்னா அதில் எந்த விதமான ஒரு மாறுபாடும் இருக்காது. ஒரு உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை சத்தியம் பண்ணி சொல்ல மாட்டாங்க அந்த காலத்தில். இன்னைக்கு எப்படி இருக்க சத்தியங்கிறது சர்க்கரை பொங்கல்ங்கிறோம். சத்தியங்கிறதெல்லாம் அவனுக்கு சர்க்கரை பொங்கல் மாதிரிப்பா அப்படிங்கிறோம். நம்ம செய்திகளில் பார்க்குறோம், எத்தனை பேர் பொய் சாட்சி சொல்கிறார்கள். அப்பப்போ சில செய்திகளில் நம்ம பார்க்குறோம். இப்படி ஒருத்தர் கோவிலுக்கு வந்து சிவன்மலைக்கு வந்து முருகன் என்னோட கனவுல வந்தார், இந்த பொருளை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற பூஜகர்கள் நம்பணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுவாங்களாம், சுவாமிகிட்ட போவாங்களாம். இந்த அன்பரும் ஒருவர், யார் கனவுல வந்தாரோ அந்த அன்பரும் ஒருவர் அந்த பொருளையும் வாங்கிட்டு வந்திருப்பார். இவங்க சுவாமி சந்நிதிக்கு போயிட்டு அந்த பூஜகர்கள் அர்ச்சகர்கள் அந்த முருகப்பெருமானுக்கு ஆரத்தி காண்பிச்சு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி, இது போல இந்த அன்பர் அவருடைய கனவுல நீ வந்தாயா, இந்த பொருளை கொண்டு வந்து ஆலயத்தில் கொடுக்க சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு இது உண்மைதானா அப்படிங்கிறத நீதான் சொல்ல வேண்டும் முருகான்னு பிரார்த்தனை பண்ணி ரெண்டு பூவை போடுவாங்களாம். ஒரு பூ சிகப்பு, ஒரு பூ வெள்ளை, ரெண்டுமே அரளி. ரெண்டு பூவை போடுவாங்க. முருகனுக்கு முன்னால் போட்டு அதில் ஒருத்தர் கண்ணை மூடி ஒரு பூவை எடுத்தால் அதில் வெள்ளைப்பூ வந்ததுன்னா கொண்டு வந்து கொடுத்தவர் சொன்னது உண்மை, அவருக்கு உண்மையிலே முருகப்பெருமான் கனவுல வந்திருக்கார் அப்படின்னு நம்பி அவர் என்ன பொருளை கொண்டு வந்தாரோ அந்த பொருளை கொண்டு வந்து முருகனுக்கு முன்னாடி வைப்பாங்க. ஒருவேளை சிகப்பு பூ வந்ததுன்னா இவர் சொல்வது உண்மை அல்ல, முருகப்பெருமான் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சுடுவாங்க. இங்க பாருங்க, அந்த வெள்ளைப்பூ வந்தாச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த பொருளை முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சு பூஜை நடத்துவாங்க. வழிபாடெல்லாம் நடத்தி முடிச்ச பிறகு அந்த பொருளை கொண்டு வந்து அந்த பெட்டியில வைப்பாங்க. அந்த ஆலயத்தில் இருக்கிற அத்தனை பேரும் காத்து கொண்டிருப்பார்கள், இந்த பெட்டிக்குள்ள என்ன பொருள் தற்போது காணப்படுகிறது, அடுத்து என்ன பொருள் வரப்போகிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக பலரும் காத்து கொண்டிருப்பார்களாம் அந்த ஆலயத்தில். இவர் என்ன பொருள் கொண்டு வரார், அந்த பொருளை பெட்டிக்குள்ள வைக்கிறாங்க. உதாரணத்திற்கு அவருடைய கனவுல சிமெண்ட் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே வரும். அந்த சிமெண்ட்டை கொஞ்சம் கொண்டு வந்து ஒரு பேக்கில் போட்டு உள்ளே வைப்பாங்க.
இதனுடைய அர்த்தம் என்ன? இந்த பெட்டியில் வைக்கக்கூடியதன் பொருள் என்ன? நமக்கு தோணும் இல்லையா, முருகன் கனவுல வரார், ஒரு பொருளை கொண்டு வர சொல்றார், அந்த பொருளை இந்த பெட்டியில் வைக்கிறோன்னா என்ன காரணம்? முருகன் என்ன சொல்ல வருகிறார் இந்த கனவின் மூலமாக? நம்ம அத்தனை பேருக்குமே அந்த கேள்வியானது எழும். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சிமெண்ட்டு ஒருத்தரோட கனவுல வருது, சிமெண்ட்லாம் வந்திருக்கு, அதை இந்த பெட்டியில் கொண்டு வந்து வச்சாங்கன்னா அது சிமெண்ட்டோட விலை உயரவும் செய்யலாம், திடீரென குறையவும் செய்யலாம். ரெண்டு அர்த்தமும் உண்டா? ரெண்டு அர்த்தமும் உண்டு. என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அந்த சிமெண்ட் வச்சாச்சுன்னா சிமெண்ட் தொடர்பான ஏதோ செய்திகள், ஏதோ அறிவிப்புகள் அடுத்தடுத்து வரலாம் அப்படின்னு அர்த்தம். இங்கே மண் ஒருத்தரோட கனவுல வந்து மண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மண்ணை கொண்டு வந்து வச்சாங்களாம். அடுத்த சில நாட்களில் மண் விலையானது மளமள மளவென ஏறிற்றான். ஒரு பக்தரோட கனவுல துப்பாக்கி வைக்க சொல்லி வந்துதான். துப்பாக்கி, இந்த உத்தரவு பெட்டிக்குள்ள துப்பாக்கி வச்சிருக்காங்க. அதை வைத்த சில நாட்கள்ல சீனாவோட ஒரு யுத்தமானது வந்ததாம். இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் காரணம், ஒவ்வொரு பொருளுக்குமே காரணம் உண்டு. இந்த ஈஸ்வரனுக்கு, முருகப்பெருமானுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா காரணமூர்த்தி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஏதோ ஒரு தகவலை நமக்கு தெரிவிக்க விரும்புகிறார். அந்த தகவலானது எப்படி இருக்கும்? இப்போ தங்கம் வரும், ஒரு தங்க காயின் கொண்டு வந்து ஒருத்தர் வைப்பார். தங்கம் விலை ஏறவும் செய்யலாம், இறங்கவும் செய்யலாம். ஒரு பொருள் அங்கேயே இருக்கு. சரி, இந்த பொருள் எப்போது மாறும்? ஒரு தங்கம் இருக்குன்னா தங்கமே இருந்து கொண்டு இருக்குமா? தங்கம் விலை டெய்லியாக ஏறும். அடுத்து முருகப்பெருமான் இன்னொரு பக்தருடைய கனவுல போவாராம். கனவுல போய் அவருக்கு ஒரு பொருளை சொல்லுவார். இந்த பொருளை நீ கொண்டு போய் ஆலயத்தில் சேர்ப்பி அப்படின்னு சொல்லி அவருக்கு உத்தரவு கொடுப்பாராம். கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுவாராம், அந்த பொருளை வாங்கிட்டு வந்து ஆலயத்தில் கொடுப்பாராம். ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, பூ போட்டு பார்க்கறதுன்னு. எந்த ஒரு பக்தர் எந்த பொருளை கொண்டு வந்தாலுமே அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அப்படியே ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த பொருள் உண்மையானதா, இவருக்கு வந்த கனவு உண்மையானது தானா அப்படிங்கிறதுக்காக சுவாமிக்கு முன்னாடி பூ போட்டு பார்த்து வெள்ளைப்பூ வந்ததுன்னா இவர் கொண்டு வந்த பொருளை திரும்ப கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணி அந்த பெட்டிக்குள்ளே திரும்ப போகும். பழைய பொருளானது அகற்றப்படும். எப்படி இருக்கு பாருங்க. இது நீங்கள் எந்த திருத்தலத்திலுமே இப்படி பார்க்க முடியாது. இங்கே வைக்கக்கூடிய பொருட்களுக்கு அத்தனை ஒரு மதிப்பு, அத்தனை ஒரு எதிர்பார்ப்பு இன்றைக்கும் இந்தியா மட்டுமல்ல உலக அளவில் இருக்கக்கூடிய பக்தர்களிடமும் காணப்படுகிறது. ஏன்னா இந்த ஊரை ஒரு குலதெய்வமாக கொண்டவர்கள், இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள், எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்கள் அவ்வப்போது விசாரிப்பாங்களாம், சிவன்மலையில் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இப்போ என்ன பொருள் இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிந்து கொள்வார்களாம். அந்த அளவுக்கு இந்த உத்தரவு பெட்டிங்கிறது இந்த ஆலயத்தில் அந்த அளவுக்கு விசேஷம். முருகப்பெருமான் தானாக விரும்பி வள்ளியோடு இந்த ஆலயத்தில் வந்து குடிகொண்டார் அப்படின்னு சொன்னேன்.
ஒரு திருமணம் ஆன பிறகு இன்னைக்கு நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம்? ஒரு கணவனும் மனைவியும் புதிதாக திருமணம் ஆனவர்கள் ஹனிமூன் சொல்கிறோம், தேனிலவுன்னு சொல்கிறோம். அவர்கள் ஏதேனும் ஒரு இடத்திற்கு உற்சாகமாக போய் ஒரு வாரம் நாலு நாள் இருந்துட்டு வருவாங்க. அந்த முருகப்பெருமான் அதுபோல இந்த மலையை பார்த்துட்டு இந்த மலையில் முருகப்பெருமான் தங்கியிருந்தானாம் தனது தேவியோடு. அதனால் இந்த ஆலயத்தில் திருமணம் சம்பந்தமான பிரார்த்தனைகள் இந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பு. இன்னொரு சிறப்பு இந்த ஆலயத்தில் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலுமே, எந்த கோவிலுக்கு போங்க, முதல் வழிபாடு யாருக்கு நடக்கும்? அங்கே இருக்கிற மூலமூர்த்திக்கு நடக்காது. முதல் வழிபாடு யாருக்குன்னா பிள்ளையாருக்கு தான் நடக்கும். எதுவாக இருந்தாலும் விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டுத்தான் நம்ம அடுத்த காரியத்தை பண்ணணும். அதே போல் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முதல் வழிபாடு விநாயகருக்கு கிடையாதான். முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தான். முருகப்பெருமானுக்கு பூஜை நடந்த பிறகுதான் விநாயகப் பெருமானுக்கும் பூஜை நடக்குமா. இதை இந்த ஆலயத்தில் ஒரு தல குறிப்பில் பார்த்தீங்கன்னா விநாயகப் பெருமானே இங்கே இருக்கிற முருகப்பெருமானை வணங்குவதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது அண்ணனே தம்பியை கும்பிட்றாராம். அது இந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தில் காணப்படுகிறது. இந்த சிவன்மலை அப்படிங்கிறது சிவவாக்கியர் தனக்கு மிகவும் பிடித்தமான, தனக்கு மிகவும் இஷ்டமான முருகப்பெருமானுக்கு ஆலயத்தை அமைச்சு இதே ஆலயத்திலேயே ஒரு குகையில் தவமும் இருந்து இந்த முருகப்பெருமான் அருளில் திளைத்து வருகிறார். அப்பேற்பட்ட அற்புதமான ஆலயம் சிவன்மலை. நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.